Hello, hi, welcome back Rathan rubi couple. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், என்ன பார்க்க போகிறோம்?
வடை போச்சு மக்களே, வடை போச்சு.
என்ன மறந்து போனேன்.
AdSense
ஆ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் எங்களுடைய சேனலுக்கு மொனிட்டைசேஷன் அந்த எலிஜிபிலிட்டி ஆயிட்டுது, நாங்கள் ரிவ்யூக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் பதிவு செய்திருந்தோம். நாங்கள் அது வந்து ரெண்டு நாள் சென்று இருக்குது. ரெண்டு நாளுக்கு பிறகு எங்களுக்கு என்ன வந்த ரூபினா?
வடை போச்சுன்ற மாதிரி தான் வந்தது. சோகமான செய்தி, ரிஜெக்ட் ஆயிடுச்சு மக்களே.
ரிஜெக்ட் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்கள ஒரு ரீசன் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அந்த மொனிட்டைசேஷன் கொடுக்கும்போது
என்ன பிரச்சனை என்று சொல்றேன் நான். என்னண்டா வந்து நாங்க இப்ப எட்டாம் தேதி சரியா கொடுத்துனாங்க என்ன, எட்டாம் தேதி மேலே ஏத்துங்க.
ஓ
எட்டாம் தேதி வந்து அட்சென்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணும்போது எல்லாம் ஓகேன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு வீடியோவும் போட்டிருப்போம் அந்த சந்தோஷத்தை. அப்போ சரியென்று நாங்கள் எல்லாம் வீடியோ போட்டுட்டு நாங்கள் இரவு தானே, என்ன இரவு ஒரு பன்னெண்டு மணி போல் வந்திருக்குமோப்பா இதை என்னன்னுட்டு பார்ப்போம்ன்னுட்டு தான் சும்மா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஃபிக்ஸ் அ ப்ராப்ளம் வந்துச்சுது.
ம்
இவர் கூட நித்துற. அப்போ நான் இது என்னடா ஃபிக்ஸ் அ ப்ராப்ளம் என்ன சரி ஆச்சா ரிஜெக்ட் ஆயிட்டுது. ஒன்றரை வருஷம் கஷ்டம் பட்ட கஷ்டம் எல்லாம் ஒன்றுமில்லாம போயிட்டுது. வேந்த என்னன்னு எனக்கு அழுகையும் வந்துட்டுது.
நான் நித்திர ஒரு ஆள் கனவுல அழுகிற மாதிரி கிடந்துச்சுது. என்னடா கனவுல ஒரு ஆள் பக்கத்துல இருந்து பேய் ஓடு ஓடுது டப்பாடு திடுக்கு பாட்டு பார்த்துன்னு வா அழுதுன்னு இருக்கிறா. பைத்தன் பைத்தன் இப்படி போய் இதாக போயிட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னான். பேருந்து என்னன்னு பார்க்கும்போது தான் ஏதோ அட்ரன்ஸில் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாங்களோ என்ன
என்னண்டா வந்து அந்த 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 மெ அந்த மெயிலுக்குள்ள வந்திருந்தது என்னண்டா, என்னோட பேர்ல வந்து இன்னும் ரெண்டு அட் AdSense அக்கௌண்ட் வந்து இருக்குதுன்னு.
மெயிலில் வந்திருந்து ஏதோ
ஆனா எனக்கு எப்ப நான் அதை ஓப்பன் பண்ணானே தெரியும், சும்மா விளையாட்டுக்கு செய்யறானே முந்தி, அதுல என்ன ஓண்டு அந்த க்ளோஸ் பண்ணப்படாம இருக்குது, அதால உங்களோட ரிஜெக்ட் ஆயிட்டுது அந்த மாதிரி தான் அதுல வந்திருந்தது. அப்போ எனக்கு என்ன செய்யறது, இது என்னன்னு தெ ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு. அப்ப உடனே நான் சாட் ஜிபிடில அடிச்சு கேட்டேன். அடிச்சு கேட்க அது சொல்லிச்சு, ஒன்றுக்கு மேல கணக்கு இருந்தாலாம் அட்சென்ஸ்ல ஒரு ஆளுக்கு ஒரு அக்கௌண்ட் தானா இருக்கணுமா, ரெண்டு மூணு இருக்கக்கூடாதா.
அதான் ஒரு ஆளுக்கு ஒரு AdSense தான் யூஎஸ் அந்த யூடியூப் நிறுவனம் வந்து வழங்குது.
ஓ, இது யூடியூப்பு கண்டு திறக்கப்படையில. ஆனா நீங்க வேற வேற இப்ப கட்டுரை எழுதுறதுக்கு எல்லாம் நாங்க திறக்கணும். அப்ப அதுல என்ன ஒன்று தான் முந்தி நான் திறந்திருக்கிறேன் போல. ஆனா அது நான் பாவிக்கிறது கூட இல்லை.
என்னென்ன தெரியாது, எந்த இமெயில் என்ன தெரியாது.
ஆஹ் எந்த இமெயிலான்னு கண்டுபிடிச்சு க்ளோஸ் பண்ணவும் இயலாது. அப்போ நான் இருந்து என் கொப்பியெல்லாம் பார்க்குறேன், பழைய டைரி எல்லாம் ஏதாவது இமெயில்ல இருக்குமா ரெண்டா ஒன்றுலேயும் இல்லை. எத்தனை மணிக்கு? இரவு ஒரு மணிக்கு இருந்து நான் பார்க்குறேன், விடிய அன்று ஆகுறதுக்கு போகணும்.
ம்
என்னடா இது என்ன சரி சரி என்ன ஒரு மணிக்கு பிறகு நான் அப்போ ஒருக்கா இமெயிலுக்குள்ளால போய் யூடியூப்பை கண்டெக்ட் பண்ணி பார்ப்போம், இதுக்கு என்ன செய்கிறேன்னு ரெண்டு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி கண்டெக்ட் பண்ணா
அது அந்த சட்டஜீவில் சொல்லியிருந்தாங்க, வேணும்னு சொன்னால் நீங்கள் யூடியூப் நிறுவனத்தோட கதைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ கண்டிப்பா.
நாங்கள் என்னடா கதைக்கிறது, எங்களுக்கும் பெருசாக ஆங்கிலம் தெரியாது, அப்போ கதைக்கிறேன் இந்த கதைக்கிறேன்னு தெரியல.
ம். ம். அதுதான்.
இப்போ இருந்தால் அந்த ஏதோ ஷட் பண்ணி கேட்கலாம் மாதிரி தான் அவங்களும் சொல்லி போ போட்டிருந்தவங்க.
அதுல என்ன மாதிரி இருக்குதோ அதே மாதிரியே நான் செஞ்சு பார்த்தேன். நான் செஞ்சு பார்க்க ஒரு ஆள் வந்து எங்கள எங்களோட சேட் பண்ணுது. இப்போ சேட் பண்ணா அப்ப எங்களுக்கு இங்கிலீஷ் பெருசா தெரியாதானே.
ம் யூடியூப்பில் இருக்கிற நிறுவனத்திலிருந்து தரகர் தரகர் தானே முகவர் முகவர்
அப்ப தரகரோ அந்த அவே ச முகவர் மாதிரி ஒரு அவேண்ட ஒரு டீம்.
யூடியூப் டீம்னு சொல்லிவினோம்.
ஓ.
எங்களுடைய யூடியூப் சேனலுடைய லிங்க் வந்து கொடுக்கணும். கொடுத்து எங்களுடைய எந்த இமெயிலாக நாங்கள் திறந்தோமோ அந்த இமெயில் ஊடாக போய் தான் நாங்கள் யூடியூப் டீமோட வந்து நாங்கள் கதைக்கலாம்.
ம்.
யூடியூப் டீம்னு சொல்லிவினோம்.
ஓ. அப்ப நாங்க சரி என்று அவரோட கதைப்பு பண்ணிட்டு சரி எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை கொடுத்து நான் சும்மா ஹாய் என்று போட்டேன். அப்ப அவர் அஹ், எப்படி என்ன பிரச்சனை, ஏன் எங்களை கண்டக்ட் பண்ணினீங்களேன்னு கேட்டேன். அப்ப நான் இப்படிதான்ண்டு அவைக்கு தமிழால சொல்லிடலாம், அது இங்கிலீஷால. அப்ப நான் டக்கு டக்குன்ட்டு தமிழை இங்கிலீஷால மாத்தி மாத்தி தான் உடனே அதை பார்த்து காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி இதுக்கு போட்டு கொண்டிருந்தேன் நான் போட்டு. அப்ப அவர் சொன்னார், உங்களுக்கு உங்களோட பிரச்சனையை வந்து நான் மேலதிகாரிக்கு தெரியப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். போனா என்ன ஒரு மணிக்கு தொடங்கினாங்க, ஒன்றரை அப்படித்தான் அவரை கண்டக்ட் பண்ணினாங்க. அப்படியே ஒரு ரெண்டரை ஆயிட்டுது. ரெண்டரை ஆனா பேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சுது, அஹ் உங்களுடைய ஐடென்டி கார்டை எங்களுக்கு அனுப்புங்க, உங்களோட உங்களை நாங்கள் வெரிஃபை பண்ணணும், வெரிஃபை பண்ணாதான் வந்து இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண இயலும் எங்களாலேன்னு.
என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு ஆள்கிட்ட பேரில் வேறு AdSense இருக்குன்னு சொன்னால் நாங்கள் உறுதிப்படுத்த வேணும் தானே.
ஓ. ம்.
அது எங்களுடைய அதில் சொல்லியிருந்தது ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க. இப்போ AdSense இருக்குது தானே, அதை வந்து ஏற்கனவே நீங்கள் திறந்த ரெண்டு மூன்று இருந்தாலும் ஏற்கனவே இருந்த AdSense-ஐ க்ளோஸ் பண்ணினா இது உங்களுக்கு அப்ரூவல் ஆகும்.
ம்.
ஆனால் எங்களுக்கு மெயின் பிரச்சனை என்ன, எந்த அக்கௌண்ட்னு தெரியாது எங்களுக்கு. ரெண்டு மூணு ரூபா ஏதோ,
படா போச்சுன்னு வேற என்னடா இது, யாருடா செஞ்சிருக்க?
ஆனால் உவாதான் அந்த கரத்தாடு உவாதான் அது திறந்தது.
எனக்கு சத்தியமா தெரியாது வைதன், தெரிஞ்சா நானே இருந்து மூணு மணி மட்டும் இருந்து செய்ய போறேன்.
அதான் அதான் எந்த இமெயில்னு தெரியாது. அந்த இமெயில் கூட எங்கள்கிட்ட இல்லை. என்னென்னு சொன்னால் வேறு வேறு ஃபோன்கள் சின்ன பிள்ளையில அவங்க பயன்படுத்துகிற ஃபோனெல்லாம் இப்போ டிஸ்பிளே உடைஞ்சு அது வேலை செய்யாது. அப்போ அது என்ன எடுக்கிறது? அப்போ எந்த இமெயில் கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்னவங்க எந்த இமெயிலால் நீங்கள் அந்த AdSense திறந்தீங்களோ அங்கே போய் க்ளோஸ் பண்ணால் இது உங்களுக்கு அப்ரூவல் ஆகும்னு சொன்னவங்க. ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. இப்போ இந்த நாங்கள் திருப்ப கேட்டிருந்தாங்க, இப்போ இது நாங்கள் என்னென்னு சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்த வேணும். அடையாளத்தை உறுதிப்படுத்துறது வந்து இலங்கையில் ரெண்டு மூன்று முறைகள் இருக்குது. உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை கொடுத்து உறுதிப்படுத்தலாம், கடவுச்சீட்டை கொடுத்து உறுதிப்படுத்தலாம், சாரதி அனுமதி பத்திரத்தை கொடுத்து உறுதிப்படுத்தலாம். இந்த மூன்று வகையில வந்து நாங்கள் உறுதிப்படுத்தலாம்.
ஆனால் அதில் கவனிக்க வேண்டியது ஆங்கிலம் கண்டிப்பாக அதில் இருக்க வேணும்.
என்ன பிரச்சனைனா இந்த ஐசி tamil அதால கொடுக்கல.
தமிழில் இருக்குது. ஏன்னா முதல் எடுத்தவங்க இப்போ அப்டேட் வெர்ஷன் எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கும். ஆனால் முதல் எடுத்த ஐசியில் எல்லாருமே தமிழில் தான் இருக்கும். தமிழில் இருந்தால் அவங்கள அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ அதுக்காக நாங்கள் வேறு ஏதாவது கொடுக்க வேணும். லைசன்ஸ் கொடுக்கலாம், கடை வச்சுட்டு கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதில் ஆங்கில வார்த்தைகள் இருக்கணும். உங்களுடைய பெயர் அதை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக ஆங்கிலத்தை இருக்கணும். அதுக்கு பிறகு என்ன கொடுத்தீங்க?
அப்ப சரி என்று நான் இப்ப என்ன தான் அதை என்ஐசியை கொடுக்க அவர் சொல்ல இது தமிழ்ல இருக்கு, இது நாங்க அப்ரூவுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிட்டார். அப்ப சரி, அப்ப நான் என்னட்ட பாஸ்போர்ட்டும் இல்லை. அப்ப லைசன்ஸை கொடுத்து பாப்போம்ன்னுட்டு லைசன்ஸை கொடுப்போம்ன்னுட்டு போட்டோ எடுத்து அப்லோட் பண்றேன் பண்றேன் அப்லோட் பண்ணப்படுது இல்லை.
ஓ, அது அதுவும் ஒரு இஷ்யூவாக காட்டி இருந்தது.
ஓ,
வளமையாக நாங்கள் ஏதாவது ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம் தானே, இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம், வேறு ஆட்களுக்கு அனுப்புவோம், உடனே போயிடும். ஆனால் இவங்க சொன்ன அந்த லிங்க் சட்டில் அனுப்பிடாமல் இருக்கிற மாதிரி எங்களுக்கு இருந்துச்சு.
அந்த சட்டில அனுப்ப இல்லாம இருக்கு.
என்ன சொன்னால் அது ஃபெயில் ஃபெயில்னு சொல்லி வேறு வலிக்கிட்டுது.
ஓ, ஃபெயில்டு வருது.
அப்போ நான் நினைச்சேன், இப்போ சில நேரம் நாங்கள் ஃபோனில் எடுத்து அதை நாங்கள் அனுப்புறதால எம்பி கூடவாக காட்டுறதால சில நேரம் அது ஃபெயிலாக போ அனுப்பலாக போகும். சாதாரண குவாலிட்டியாக இருந்தால் போகும்னு போட்டு நான் என்ன செய்தேன், வேறொரு ஃபோனில் எடுத்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு எடுத்துட்டு அதை அனுப்பி பார்த்தேன். இப்போ வேறொரு ஃபோனில் நாலு எம்பியாக இருக்கிறது வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பும் போது ஒரு நூற்றி பத்து கே நூறு கே அப்படி ஒரு கே கணக்கில் அந்த ஃபோ ஃபோட்டோட குவாலிட்டி இருக்கும். அப்போ அது வந்து இலகுவான முறையில் எடுத்துக்கொள்ளும்னு சொல்லி போட்டு நான் அனுப்பி பார்த்தேன்னா அதுவும் சரி பெரியல ஃபெயிலாக போயிட்டுது. என்னடா இது அவங்களோட கதைச்சு கொண்டிருக்கும் போது அனுப்பினோம்னு சொன்னால் பிரச்சனை சால்வ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சந்தர்ப்பம் தான். அதுவும் இப்படி எங்களுக்கு கை கை நழுவி போக போதே என்று சொல்லி எங்களுக்கு ஒரு பயமாக இருந்தது. என்று சொன்னால் இன்னொரு முகவரோட நாங்கள் முதல்ல இருந்து கதைக்கணும், புதுசாக கதைக்கணும்.
ஓ, அதுதான்.
இப்போ நாங்கள் அதெல்லாமே இவ்வளோ க கரைச்சல்பட்ட வேலைகள்.
அப்ப அவர் சொன்னார் அனுப்ப இயலாதண்டா சட்டில உங்களோட பிரச்சனையை சோல்வ் பண்ண இயலாது, ஏனண்டா வெரிஃபை பண்ணாதான் நாங்க அதை க்ளோஸ் பண்ணுவோம். அப்ப வெரிஃபைக்கு உங்களோட ஐடி இல்லாம நாங்க எங்களால இது பண்ணிடலான்னு சொல்லி போட்டு அவர் நீங்க இமெயில் பண்ணுங்கோ, நான் பிடிக்கட்டேன் இமெயில் பண்ணுங்கோ, இமெயில் பண்ணாட்டி ஒன்றும் செய்ய.
அப்படி
அப்ப நான் சொன்னேன் இமெயிலில் நீங்க எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, நிறைய நாள் செல்லும், எங்களுக்கு இது இம்பார்ட்டன்டான இது, எங்களோட இது மெயின் சேனலே தானே. அப்ப சரி, அப்ப அவர் சொன்னார் இல்லை நீங்க மெயிலில் என்னைய கண்டெக்ட் பண்ணுங்கோ, நான் உங்களுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலத்துல தருவேன். ஆனா எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை மெயிலுக்கு ரெஸ்பான்ஸ் வருமெண்டு. ஏண்டா சட்டில் செஞ்சாலாச்சும் ஒரு ஆள் இருக்கு ரெண்டு பாவம் பார்த்து செய்வாங்க, இமெயிலண்டா இப்ப பார்ப்பாங்க இப்ப இதுன்னுவாங்கன்னு யாருக்கு தெரியும். அப்ப சரி என்னவோ அனுப்பத்தானே வேணுமென்றுட்டு சரி என்று நான் இமெயிலில் என் ஐடியை அனுப்பிவிட்டேன் நான்.
அவர்களோட இது மெயில் அனுப்பினவங்க
ஓ, அவர் பேருந்து அவர் அவர் அந்த அந்த மனுஷன் அந்த எங்களோட கண்டெக்ட் பண்ணவர் உண்மையா சூப்பர் என்னன்னு சொல்லணும்.
கெய்லியோ என்ன பேர் என்ன கெய்லியோ பேர் தான் வந்த கெய்லோ
ஏதோ ஒரு இங்கிலீஷ் பேர், இங்கிலீஷ்காரர் தான், வெளிநாட்டாக்கள்லாம். அப்ப நான் பிடிக்கிறேன்.
நான் அப்படி
அப்ப அவர் உண்மையா எங்களுக்கு க- வந்து கண்டக்ட் பண்ண அந்த சட் செஞ்சவர் வந்து உண்மையா சூப்பர்ன்னு தான் சொல்லணும். உடனே எங்களுக்கு மெயில் வந்துச்சுது, அஹ் நான் இ- இந்நாள் தான் கதைக்கிறேன், நீங்க உடனே இந்த ஐடியை வெரிஃபை பண்ணுங்க, ஐடியை அனுப்புங்கன்னு சொன்னேன். அப்ப சரி என்ன அனுப்பினோன்னா thank you, உங்களுக்கான இதுகள் வந்து நாளைக்கு உங்களுக்கு சொல்லுவோம், ஓ மேலதிகாரிக்கு அனுப்பி இருக்கிறோம்.
மேலதிகாரிக்கு அனுப்பியிருக்கிறோம், உங்களுடைய முறைப்பாட்டை மேலதிகாரிக்கு அனுப்பியிருக்கிறோம், அவையில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பதிலளிப்பினோம், நீங்கள் காத்துருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ம். ஓ, அப்ப நான் என்ன, எனக்கு என்ன இதுக்கு என்னடா வரும், சரி நேற்று சொன்னதோட சரி எல்லாம் போச்சுது தான் நான் நினைச்சேன். நான் மேலதிகாரிக்கு அனுப்பியிருக்கேன்னு சொன்னோன்னா, ஆனா எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. அப்ப சரி விடிஞ்சிட்டு நாலு மணி, நான் அஞ்சு மணிக்கு பஸ்ஸுக்கு போகணும். சரி என்ன சரி என்ன நித்திரை இல்லை, அப்படியே வலிக்கிட்டு அன்றாவரத்துக்கு நான் போயிட்டேன். பைதன் மெயில் வந்தா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போயிருந்து நான் எனக்கு ஒரே யோசனை தான், ஐயோ எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நான், நான் எலிஜிபிலிட்டி வந்தோடனே என்ன வைதன்.
அதான் ஆயிரம் சப்ஸ்கிரைப் நாலாயிரம் மணித்தெல்லாம் முறை சும்மா இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
ஓ
அது வந்தும் இல்லாமல் போப்பதேன்னு சொல்லி ஒரு குழப்பமாக இருந்தது.
ஆ, சரியான கவலை. அப்ப சரி என்றுட்டு நான் வந்து அங்க வேலையும் செய்யணும்னுட்டு வேலையை செஞ்சு கொண்டு இருக்கும்போது பைதன் எடுத்து சொன்னார், ப ப்ராப்ளம் என்று இருக்கிறது வந்து அழிஞ்சு ப்ராசஸிங் என்று வருதுண்டு. அப்போதான் எனக்கு உண்மையா நிம்மதியா இருந்தது. என்ன
ம் அதுக்கு பிறகு ரிவ்யூ போய் கொண்டிருக்குது இப்போ.
ஓ இப்ப வந்து ப்ராசஸிங் என்று போயிருக்கு. எல்லாரும் ப்ரே பண்ணுங்கோ, நல்ல மாதிரி எங்களுக்கு இந்த இந்த மோனிடைசேஷன் ஆகி வர வேணும்.
மொனிட்டேஷன் பெற வேணும். AdSense okay, இப்போ AdSense எங்களுக்கு கிளியர்.
ஓ AdSense okay ஆயிட்டு.
ஒரே ஒரு AdSense தான் இருக்குது வாக அந்த அந்த பேரில் வந்து.
அதுவும் வந்து பாருங்க, எல்லா ஒன்- ஒரு விஷயமும் பைதன் எனக்கு உடனே நடந்ததா சரித்திரமே இல்லை.
ம்
ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து எந்த பெயர் கொடுத்தா இப்படித்தான் நடக்கும். பிரச்சனை வரும், அதை ஒ- தீர்க்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு நாள் ஓடி திரிஞ்சு அழுது கஷ்டப்பட்டு என் அலைஞ்சுதான் எனக்கு எல்லாம் கிடைக்கும். என்ன நீ உண்மையை சொல்ல, எல்லா விஷயத்துலயும் நீ பா பார்த்துருக்குறோம் எங்களுக்கு உடனே எதுவுமே கிடைக்காது.
நான் அப்படி பார்க்கல,
நான் அறிஞ்ச ஒரு அஞ்சு வருஷத்துல நான் பட்டுட்டேன் மக்களே, நிறைய பட்டுட்டேன்.
போராடி போராடி கிடைக்கும் பற்றி.
போராடி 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 தான் எனக்கு கிடைக்கும். அது போராட்டத்தை விட்டனோ அது இல்லைதான். இப்ப எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ஃபிக்ஸ்டு அப்படி ஐயோ வந்துட்டு நான் அப்படி இருந்திருந்த அண்டைய இரவு மட்டும் இப்ப உடங்களுக்கு வந்திருக்காது AdSense சரி செய்து.
ம் ம்
அதான் உ- எப்பயுமே வந்து எனக்கு உடனே இந்த ஆண்டு தூக்கி தரவே மாட்டுது இந்த கடவுள்.
எந்த கடவுள்?
எல்லா கடவுளும் சொல்றேன்,
ம்
அடிபாடு நீ போராடு, உனக்கு கடைசியா தான் தரு.
போராடி தான் போராடி கிடைக்கும் போது மகிழ்ச்சி சொல்ல முடியாது.
ஆ உண்மையா. ஆனா அந்த இரவு எக்ஸ்பீரியன்ஸ் மறக்க மாட்டேன். நல்ல ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
சும்மா கிடைச்சிருந்தா ப்ரொசஸிங்னு வந்து சரி வந்திருந்தா எங்களுக்கு அந்த கிக் இருந்திருக்காதுன்னு.
அதான் இப்போ ஒன் இப்போ இந்த AdSense பிரச்சனைக்கு
உடனே கிடைச்சிருந்தா அந்த அவையோட கதைக்கலாம்ன்ற விஷயமே எங்களுக்கு தெரியாம போய்.
தெரிஞ்சிருக்காது.
உண்மையா நான் யூடியூப் டீமை உண்மையா நூற்றுக்கு நூறு சஜஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதாவது நீங்க யூடியூப் செய்கிறாங்க பாக்குறீங்களோ தெரியா, ஆனா பார்த்தா சொல்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் அவையிட்ட கண்டக்ட் பண்ணலாம். கண்டக்ட் பண்ணி நீங்க கதைச்சி உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல கதைச்சிங்கன்றாலே அவை உங்களுக்கு பதில் சொல்லி உங்களோட ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுவீங்க. இப்ப எனக்கு சத்தியமா தெரியாது இப்படி ஒரு சேட்டிங் மெத்தட் இருக்குமெண்டு.
ஆனால் சேனலில் எதாவது நீங்கள் ஏதாவது பிரச்சனை செய்தீங்கன்னு சொன்னால், வீடியோவில் பிள்ளையா ஏதாவது அவங்களுடைய விதி மீறல்களை செய்தீங்கன்னு சொன்னால் அதை ஒன்றுமே செய்ய இயலாது.
கிடைக்காது. ஓ
மற்றும்படி ஏதாவது தவறுகள் நடந்தால் நாங்கள் கதாச்சி தீர்த்து கொள்ளலாம். ஆனால் விதி மீறினீங்கன்னு சொன்னால் சேனல் சரி.
ம் எங்கள்ல இதுல பிற பிழை இல்லை. அதால அவங்க அவங்களே சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு விளங்குது உங்களோட மனநிலை, நாங்கள் உண்மையா செய்வோம் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தந்துட்டு தான் அந்த அப்பவே எனக்கு ஓகேயா. ஆனா எனக்கு என்ன பயம்னா, இது முதல் தடவை தானே, செய்வாங்களோ செய்ய, ஏன்னா நாங்கள் வேலை செய்யறது என்ன மாதிரி எங்களுக்கு தெரியும் தானே. அப்ப அவங்களும் விட்டுட்டு இருப்பாங்களோ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு, இது வேற ஒரு அஞ்சாறு மாதம் செல்லுமென்று தான் நான் யோசிச்சேன் நான். ஆனா வந்துட்டு உடனே குபேரா குட்டி தந்துட்டு எங்க பாருங்க எங்கட குபேரனை நாங்க எங்க வச்சுக்கிறோம் இங்க எங்கட குபேரன்
வேறு
இங்க எங்கட குபேரன் எங்க வச்சிருக்கிறோம்னு பாத்தீங்களோ? எங்கால எங்களுடைய அந்தோணியார் இருக்கிறார், எங்களுடைய பாதுகாவலர்.
ஆ இதுக்கு முன்னாடி மூன்று குபேரர்.
யா இது வந்து ரெண்டு கையும் உயர்த்தி வச்சிருக்கிறார். இது நான் வேண்டினான் முதல், இதுவும் நான் தான் வேண்டினேன். இது பைதன் எனக்கு கிஃப்ட் பண்ணினது.
ம்
இது ஒத்த கை உயர்த்தி வச்சுக்கிறார், இது ரெட்ட கை உயர்த்தி வச்சுக்கிறார்.
ம்
இது வந்து விலை குறைவு, டூ ஹண்ட்ரட். இங்கே
பின்ன திரும்புங்க
டூ ஹண்ட்ரட்.
இருநூறு ரூபா.
ஆனா வாடி எனக்கு இவர் சிரிக்கிறது ஆசை.
சரி ஓகே. நாங்கள்
எப்படி இருக்கு இந்த இடம்? வடிவா இருக்குல்ல?
ம்
ஒரே சிலை இங்க இங்கால ஆண்டு வச்ச சிலை இருக்கு, இங்கால கருப்பு மாதாண்ட சிலை இருக்கு. இங்க வருங்க கருப்பு மாதா, அது ஊத்தியா கிடக்கு. ஆனா கருப்பு மாதா ஃபேமஸ் வெளிநாட்டுல, வெளிநாட்டுல இருக்கு கருப்பு மாதா.
ம்
அது
மாதாக்கு பின்னுக்கு இருக்கிறது மயில் இறகு.
மயிலிறகு இருக்கு. மற்ற இது வந்து ஓ அது சரி வச்சு இது எல்லா மதங்களையும் கொண்ட வீடு மக்களே.
நாங்கள் எங்கே செல்ல சென்னையில் போய் பண்ணாங்க செல்ல.
மற்ற இது வந்து மாதா, என்ன மாதா? ரோசா மாதா. மற்றது இது இவ்வளவுதான். நாங்க ஒரு ஹோம் டூர் போடுறோம், அப்ப எல்லாம் காட்டுறபடி.
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். நாங்கள் பொதுவாக இந்த வீடியோவில் சொல்கிற விஷயம் இதுதான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் பயப்படாதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது, வாழ்க்கையை ஏதோ ஒன்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. நீங்கள் அதனூடாக நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொள்வீங்க.
போராடுங்க மக்களே, போராடுங்க.
போராடுங்க, போராடி பாருங்க, உங்க உண்மையிலேயே வாழ்க்கை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
நோ, அது கஷ்டம், நான் சொல்றேன் கஷ்டம்.
சரி, இப்போ யூடியூப் எங்களுக்கு அந்த ப்ரொசஸிங் அப்படி போய் கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரம் அது சக்ஸஸ் ஆகி மொனிட்டைசேஷன் பெற வேணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். அதேமாதிரி நீங்களும் ஒருக்கா ப்ரே பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
எல்லாரும் ப்ரே பண்ணுங்கோ, எல்லாரும் ப்ரே பண்ணுங்கோ.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அதான் எங்களுக்கு முக்கியம்.
போன வீடியோவில் வாழ்த்து சொன்ன அனைவருக்குமே நன்றி. எங்களுக்காண்டி ப்ரே பண்ணுங்கோ. மொனிடைசேஷன் வந்தா நாளைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோ வரும். Bye bye.
சரி, பாய்.